இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூரிய மகாதசா புத்தி காலங்களில் எல்லோருக்குமே சிறப்பை தரணும்னா சில விதமான வழிபாடுகள் உங்களுக்கு சிறப்பை தரும். அப்போ எந்த மாதிரி செய்யலாம்னா, சனிக்கிழமை நைட்டு ஆறு மணிக்கு மேலே சூரிய பகவான் மறைவுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கோதுமை குருணை ஒரு கிலோ வாங்கிக்கோங்க. ஒரு கிலோ வாங்கிட்டு நல்லா அலம்பி தண்ணி ஊற்றி என்ன பண்ணுறீங்கன்னா ஊற வச்சிருங்க. அதிகாலை ஆறு டு ஏழரை மணிக்குள்ளார ஞாயிற்றுக்கிழமை காலைல சூரிய பகவானுடைய ஹோரை இருக்கும். உங்கள் வீட்டு பக்கத்தில் பசுமாடு இருக்குது அப்படின்னா அந்த பசுமாட்டு கொண்டு போய் உங்கள் கையால் கொண்டு போய் அந்த கோதுமை குருணையை நீங்கள் கொண்டு போய் கொடுக்கலாம். இல்லை கோயிலில் இருக்குது அப்படின்னாலும் கூட நீங்கள் கொண்டு போய் தாராளமாக கொடுக்கலாம். இந்த கோதுமை குருணை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் உங்களுக்கு ஏதாவது ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்காரு, ஒரு பிரச்சனை, எதிர்பார்த்த விஷயம் கிடைக்கல, அப்பா பையன் சண்டை இருக்குது, இல்லை வீட்டுக்குள்ளே அப்பாவோட அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கலன்னும் போது கூட இது நீங்கள் செய்யும் பொழுது அந்த பிரச்சனைகள் குறைவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே போல் எதிர்பார்த்த ஒரு கவர்மெண்ட் ஜாப் எதிர்பார்க்குறீங்க, உயர் பதவி எதிர்பார்க்கனாலும் கூட உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகள் இந்த பரிகாரத்தின் மூலமாக கண்டிப்பாக கிடைக்கும். வாழ்த்துகள்.